மைக்ரோசாஃப்ட் மென்பொருள் சேவை முடங்கி இருப்பது உலகம் முழுவதும் ஸ்தம்பிதமடைய செய்திருக்கிறது. விமான நிலையங்கள், ஐடி நிறுவனங்கள், தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டு செயல்படும் அனைத்து துறைகளுமே ஸ்தம்பிதமடைந்து இருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பங்குச்சந்தைகளிலும் பங்குச்சந்தை வர்த்தகத்திலும் இது பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சென்னை விமான நிலையத்திலிருந்து இணைகிறார் செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, விமான நிலையத்தில் இந்த மைக்ரோசாஃப்ட் மென்பொருள் சேவை முடக்கத்தினால தொடர்ந்து விமான சேவைகள்ல போர்டிங் பாசஸ் கொடுக்கறதுலையும் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதா பார்த்தோம். நீங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கோங்க.
குறிப்பாக சென்னை விமான நிலையத்தில் வழக்கம் போல இன்று காலை செயல்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் பிற்பகல் 12 மணி அளவில் சென்னை விமான நிலையத்தில் வந்து இந்த போர்டிங் பாஸ் வழங்கும் அந்த சேவை என்பது பாதிக்கப்பட்டது. குறிப்பாக இந்த மைக்ரோசாஃப்ட் அந்த மென்பொருள் பாதிப்பு ஏற்பட்டதின் காரணமாக விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த விமான சேவையில் அதே போல் அந்த போர்டிங் பாஸ் வழங்கக்கூடிய அந்த பணிகள் என்பது முழுமையாக பாதிக்கப்பட்டதாக தற்போது தகவல் வெளியாகி பயணிகள் இதனால் கடுமையான பாதிப்புக்கு ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக விமான நிலைய நிறுவனங்களின் கவுண்டர்களில் கூடுதல் ஊழியர்களை நியமித்து இந்த போர்டிங் பாஸ்களை வந்து கைகளால் எழுதி அந்த பயணிகளுக்கு வழங்கப்பட்டது. அதே போல ஒவ்வொரு பயணிக்குமே போர்டிங் பாஸ் கொடுப்பதற்கு காலதாமதம் ஏற்பட்டதால் பயணிகள் விமானத்தில் ஏறுவதிலும் வந்து காலதாமதம் ஏற்பட்டது. குறிப்பாக சென்னையிலிருந்து மும்பை, லக்னோ, பெங்களூர், மதுரை, திருவனந்தபுரம், பாட்னா போன்ற 20க்கும் மேற்பட்ட விமானங்கள் சென்னையிலிருந்து சுமார் 2 மணி நேரத்துக்கு மேலாக தாமதமாகவே புறப்பட்டு சென்றன. இதன் காரணமாக பயணிகள் கடுமையான பாதிப்புக்கு தான் உள்ளாகினர். ஆனால் விமானங்களில் இந்த திடீர் தாமதங்களுக்கு என்ன காரணம், நிலைமை எப்போது சீராகும் என்று பயணிகளுக்கு விமான நிலையம் தரப்பிலிருந்து எந்த ஒரு முன்னறிவிப்பும் வந்து முறையாக வழங்கப்படவில்லை என்றும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அதே போல சென்னை விமான நிலையத்தில் திடீரென ஏற்பட்டுள்ள இந்த இணையதள தொழில்நுட்ப கோளாறு சீர் செய்யும் பயணிகள் அந்த பொறியாளர் குழுவும் வந்து முழுமையாக ஈடுபட்டு வருவதாகவுமே சென்னை அந்த விமான பொறியாளருடைய அந்த அதிகாரிகள் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பல்வேறு பயணிகள் வந்து தொடர்ச்சியாக விமான நிலையத்திற்கு அந்த வெளி ஊர்களுக்கு செல்வதற்கான அந்த பயணிகள் வந்து கொண்டிருக்கிற காட்சிகளும் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம கூட ஒரு பயணி இருக்கார், அவர்கிட்ட வந்து பேசலாம். சார், இப்போ விமான நிலையத்துக்கு வந்து எந்த ஊருக்கு போகிறதுக்கு வந்திருக்கிறீங்க? போர்டிங் பாஸ் வாங்கிட்டீங்களா? எதுவும் வந்து உங்களுக்கு வந்து போர்டிங் பாஸ் வாங்குறதுல பிரச்சனை இருக்குன்னு எதுவும் மெசேஜ் எதுவும் வந்துச்சா?
இல்லை, மெசேஜ் வந்துச்சு. அது இப்போ போட்டிங் பாஸில் தான் பிரச்சனை இருக்காது.
எல்லாமே நல்லா தான் போகுது, இன்னும் ஒரு பிரச்சனையும் கிடையாது.
நான் வந்து இங்கே போகிறது குவைத்தே நான் போகணும். அப்படி இங்கே உள்ளே போனால் அது மாதிரி சொன்னிருக்கா. இப்போ போகிறதே தெரியாது அது.
இல்லை, இப்போ உங்களுக்கு விமான நிலையம் அந்த எதுவும் வந்து மெசேஜ் அனுப்பிச்சாங்களா ஃபோனில், சீக்கிரமாக வாங்க, இந்த மாதிரி பாதிப்பு இருக்குது, சீக்கிரம் வாங்கன்னு எதுவும் மெசேஜ் அனுப்பிச்சாங்களா? எதுவும் தகவல் வந்திருக்கா உங்களுக்கு?
அது இல்லை, ஒன்றுமே இல்லை.
எதுவுமே சார், இப்போ நீங்கள் எந்த ஊர் போகிறீங்க? உங்களுக்கு எதுவும் அந்த மாதிரி பாதிப்பு எதுவும் வந்துருக்கு, மெசேஜ் வந்துருக்கா?
இன்னும் ஒன்றும் இல்லை. குவைத் தான் போகிறேன். நல்லா தான் போகுது. உள்ளே போர்டிங் பாஸ் எல்லாம் கிடைக்குது. ஒரு எதுவுமே பிரச்சனை இல்லை.
கிடைக்கும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸு போயிருக்காங்களா?
இருக்கா, உள்ளே இருக்கா. அவருக்கு போர்டிங் காசையும் கிடச்சிருச்சி.
கிடைக்கும்.
ம்.
அதாவது விமான நிலையத்தில் தொடர்ந்து மதியானம் 12 மணி முதல் வந்து முழுமையாக இந்த போர்டிங் பாஸ் வழங்கும் பணியானது பாதிக்கப்பட்டிருந்த ஒரு சூழ்நிலையில் படிப்படியாக அந்த பணிகள் என்பது வந்து விரைவுபடுத்தப்பட்டு வருவதாகவும், அதற்காக கூடுதல் ஊழியர்கள் நியமிக்கப்பட்ட அடிப்படையில் தற்பொழுது விரைவாக அந்த போர்டிங் பாஸ் என்பது குறிப்பிட்ட நேரத்துக்குள் வழங்குவதற்காக வந்து விமான நிலையம் தரப்பிலிருந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு தற்போது பயணிகள் வந்து முழுமையாக வந்து அந்த தாமதம் இல்லாமல் அந்த விமானத்தை இயக்குவதற்கும் தற்போது விமான நிலையம் தரப்பிலிருந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதன் காரணமாக வரிசையாக தற்போது பயணிகளும் வந்து அந்தந்த விமான நிலையத்திற்கு உள்ளே அனுப்பக்கூடிய அந்த காட்சிகளையும் தற்போது பார்த்து வருகிறோம்.
தகவல்களுக்கு நன்றி பாலாஜி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.